Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். இங்கே அண்ணாமலையும் விஜயாவும் இன்னும் பிரச்சனை முடிஞ்சவும் இவங்க பேசாமல் இருக்கிறதெல்லாம் பார்த்து எப்படியாவது இவங்க ரெண்டு பேரையும் பேச வைக்கணும், அது மட்டும் இல்லாமல் இந்த எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா நம்ம வீட்டுக்கு பாட்டி வந்தே ஆகணும் அப்படின்னு முடிவெடுத்த முத்து வீட்டில் உள்ள யாருக்குமே தெரியாமல் பாட்டியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாரு. இங்கே வீட்டுக்கு வந்த பாட்டி விஜயா கிட்ட, என்ன விஜயா, உன்னோட ஆட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கு போல, நீ என்ன செய்யறேன்னு தெரிஞ்சுதான் செய்றியா அப்படின்னு கேட்க, உடனே விஜயா, என்னத்தை நீங்கள் போன வாரம் தான் வந்துட்டு போனீங்க, அதுக்குள்ளே மறுபடியும் வந்திருக்கீங்களே அப்படின்னு சொல்ல, ஏன் விஜயா, உன் வீட்டுக்கு உன்னோட பர்மிஷனோட தான் வரணுமா, உன்கிட்ட சொல்லாமல் வந்தா வீட்டுக்குள்ளே விட மாட்டியா என்ன அப்படின்னு கோவமாக கேட்குறாங்க. இங்கே பாட்டி கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் நிற்கிறாங்க விஜயா. இந்த முத்து தான் தேவையில்லாமல் எங்கள் அத்தையை இப்போ வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கான் போல, ஏற்கனவே செஞ்ச பிரச்சனையெல்லாம் போதாதுன்னு மறுபடியும் இவங்க வேற வந்திருக்காங்க, இவங்க இன்னும் என்னெல்லாம் செய்ய போறாங்களோ தெரியலையே அப்படின்னு யோசிக்கிறாங்க விஜயா. இங்கே ரோஹிணி ஸ்ருதிக்கிட்டையும் மீனாக்கிட்டையும் அங்கே குழந்தை பிறக்கிறதுக்கு என்னெல்லாம் சிம்டம்ஸ் இருக்கும், அந்த குழந்தை பிறக்க எவ்வளோ கஷ்டப்படணும் அப்படின்ற எல்லாத்தையுமே ரொம்ப விவரமாக ஒவ்வொரு மாதத்தில் என்னென்ன சிம்டம்ஸ்லாம் இருக்கும் அப்படின்றத ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லிட்டு இருக்காங்க. இதை பார்க்கும்போது ஒரு பக்கம் ஸ்ருதிக்கும் இங்கே மீனாவுக்கும் இங்கே ரோஹிணி மேலே ரொம்பவே சந்தேகம் வருது. என்னவோ இவங்க ஏற்கனவே குழந்தை பெற்ற மாதிரி இந்தந்த மாசத்துல இப்படியெல்லாம் இருக்கும்னு கரெக்டாக சொல்லிட்டு இருக்காங்களே, இந்த விஷயம்லாம் ரோஹிணிக்கு எப்படி தெரியும் அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு இங்கே ரோஹிணியவே பார்த்துட்டு இருக்கும்போது அப்போதான் ரோஹிணிக்கு தெரியுது, நாம ஒரு வேகத்துல ஸ்ருதி கேட்ட உடனே எல்லா உண்மையும் சொல்லிட்டுல இருந்திருக்கோம், இவங்களுக்கு ஒருவேளை நம்ம மேல சந்தேகம் வந்திருக்குமா அப்படின்னு திரு திருன்னு முழிக்க இங்க ஸ்ருதி ரோஹிணி கிட்ட, ஆமா ரோஹிணி, இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்? உங்களுக்கும் மனோஜுக்கும் இப்பதானே கல்யாணம் ஆச்சு, இன்னும் உங்களுக்கு குழந்தை கூட பிறக்கல, ஆனா ஒவ்வொரு மாசத்துலயும் குழந்தை உண்டானதுக்கு அப்புறமா என்னெல்லாம் நடக்கும்னு கரெக்டா சொல்றீங்களே அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, அதுக்கு மீனா, ஆமா ரோஹிணி, குழந்தை பெத்தவங்களால தான் இவ்வளோ தெள்ள தெளிவா சொல்ல முடியும், எனக்கு என்னவோ நீங்க உண்மையாவே குழந்தை பெத்துட்டீங்களோ அப்படின்னு கூட சந்தேகம் வந்துருச்சு அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட உடனே ரோஹிணிக்கு பதில் பேசவே முடியல. அது இல்லை மீனா, அப்படியெல்லாம் இல்லை, அக்கம் பக்கத்தில் என்ன ஏதுன்னு இதை பற்றி சொல்லுவாங்கல்ல, நான் கதையெல்லாம் கேட்டிருக்கேன், எப்படி மாசமானதுக்கு அப்புறமா இப்படி கை காலெல்லாம் வலிக்கும், முதுகு வலிக்கும், அப்புறம் ரொம்ப பெயின் இருக்கும்னு எல்லாரும் சொல்கிறத கேட்டிருக்கேன், அதனால தான் உங்ககிட்ட சொன்னேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க ரோகிணி. என்னதான் ரோஹிணி இவங்க ரெண்டு பேருக்கும் உண்மை தெரியக்கூடாதுன்னு சமாளிச்சாலும் இங்கே ஸ்ருதிக்கு இந்த ரோஹிணி மேலே ரொம்ப சந்தேகம் வருது. இங்கே ஸ்ருதி உடனே, நம்ம மீனா நல்லா பூ கட்டுறாங்க, அக்கம் பக்கத்தில் எல்லார்கிட்டையும் நல்லா பேசுவாங்க, அவங்களுக்கு தெரியாத விஷயம் எல்லாமே ரோஹிணிக்கு தெரியுதே, இந்த ரோஹிணி முழிக்கிற மொழியை பார்த்தா ஏதோ ஒரு உண்மையை நம்ம கிட்ட மறைக்கிற மாதிரி தான் தெரியுது, ஆனா ரோஹிணி எதையோ சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க அப்படின்னு மனசுக்குள்ள ரோஹிணியை பத்தி சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாங்க ஸ்ருதி. இதுக்கு மேலேயும் இங்க இருந்தா மீனாவும் ஸ்ருதியும் கேள்விக்கு மேல கேள்வி கேட்டு எனக்கு ஏற்கனவே கல்யாணமான விஷயத்த என் வாயில இருந்தே வெளிக்கொண்டு வந்துருவாங்க, இனியும் இங்க இருக்கக்கூடாது அப்படின்னு திரு திருன்னு முழிச்சிட்டு இருந்த ரோஹிணி, ஸ்ருதி, நான் காலையிலேருந்து நின்றுக்கிட்டே பார்லரில் வேலை பார்க்க போய் எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, நான் போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க.
இங்க ரோஹிணி போனதுக்கு அப்புறமா ஸ்ருதி மெதுவா மீனா கிட்ட, என்ன மீனா, ரோஹிணி சொன்னதெல்லாம் வச்சு உங்களுக்கு எதுவுமே தோணலையா? ரோஹிணி ரொம்பவே உணர்வு பூர்வமா அவங்களே என்னவோ குழந்தைய பெத்தெடுத்த மாதிரில பேசிட்டு இருந்தாங்க, உங்களுக்கு அது புரிஞ்சுதா அப்படின்னு கேட்குறாங்க. இங்க மீனா எப்பயும் போல எதையுமே புரிஞ்சுக்காம, இல்ல ஸ்ருதி, எல்லா பெண்களுக்குமே அந்த உணர்வு கண்டிப்பா இருக்கும், அதான் இங்க ரோஹிணிக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுல, அதான் அப்படி பேசுறாங்களோ என்னமோ, அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த நம்ம கிட்ட சொல்லிட்டு போயிருக்காங்க, இதுல சந்தேகப்பட என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிச்சனுக்கு போயிடுறாங்க. இங்க வீட்டுக்கு வந்த பாட்டி விஜயா கிட்ட, என்ன விஜயா, மீனா மட்டும்தான் காலையிலேருந்து எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கா, நீயும் உன் மற்ற மருமகளும் கால் மேலே கால் போட்டுக்கிட்டு டிவி பார்க்க மட்டும்தான் இருக்கீங்களா, ஏன் கூட மாட மீனாவுக்கு உதவி செய்யக்கூடாதா அப்படின்னு கேட்க, உடனே விஜயா, இல்லத்த, எப்பயுமே வீட்டு வேலை எல்லாத்தையுமே மீனா தான் செய்வா, நாங்கள் அதில் தலையிடவே மாட்டோம். இங்கே ரோஹிணியும் ஸ்ருதியும் வெளியில போய் வேலை பார்க்குறவங்க, அவங்க எப்படி வீட்டு வேலையெல்லாம் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்ல, சரி உன் மருமக ரோஹிணியும் ஸ்ருதியும் வீட்டு வேலை பார்க்க மாட்டாங்க, ஆனால் நீ பார்க்கலாமே, நீ வீட்டு வேலையை செய்ய வேண்டியதானே, மீனாவும் தான் பூவெல்லாம் எடுத்துட்டு போய் அங்கே இங்கன்னு வியாபாரத்துக்கு போறா, வீட்டில் வெட்டியா இருக்க நீ வேலை பார்த்தா என்ன, உன்னோட மாமியார் நான் உன் வீட்டுக்கு வந்திருக்கேன், ஆனால் நீ என்னடானா மச மசன்னு ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டே இருக்க, எனக்கு தேவையானது எல்லாத்தையுமே என் மருமக நீ தானே செஞ்சு கொடுக்கணும், போ விஜயா, போய் சுடுதண்ணி போட்டு கொண்டு வா அப்படின்னு சொல்றாங்க. விஜயாக்கு பாட்டி இப்படி சொல்ல சொல்ல ரொம்ப கடுப்பாகுது. இந்த எங்க அத்தை வீட்டுக்கு வந்தாலே என்னை கொஞ்ச நேரம் உட்கார விட மாட்டாங்க, அந்த வேலை செய் இந்த வேலை செய்யின்னு இந்த மீனாக்கு சப்போர்ட் பண்ணி என்னை ரொம்பவே எல்லா வேலையும் செய்ய சொல்லி என்னை வேலை வாங்குறது மட்டும் இல்லாமல் மீனா முத்து முன்னாடி அவமானப்படுத்துறதே இவங்களுக்கு வேலையா போச்சு அப்படின்னு புலம்பிக்கிட்டே கிச்சனில் போய் சுடுதண்ணியெல்லாம் போட்டுட்டு வந்து பாட்டி கேட்ட மாதிரியே கொடுக்குறாங்க விஜயா. உடனே பாட்டி விஜயா கிட்ட, ஏன் விஜயா, நான் தான் சுடுதண்ணி கேட்டேன், நீ அண்ணாமலைக்கு காஃபி போட்டு கொண்டு வந்து கொடுக்க வேண்டியதானே, ஏன் அண்ணாமலை இது வரைக்கும் உங்ககிட்ட எதுவும் வாங்கி குடிச்சது இல்லையா என்ன அப்படின்னு சொல்ல, இல்லத்த நான் காஃபி போட்டு கொண்டு வந்து கொடுத்தா உங்க பையன் வாங்க மாட்டாரு, என் மேல ரொம்ப கோவமா இருக்காரு அப்படின்னு சொல்ல, வேற என்ன விஜயா அவனால செய்ய முடியும், நீயோ திருந்த மாட்டேன்ற, வீட்டில் நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நீயா இருக்கும்போது உன்னை திருத்த முடியலன்ற கோவத்துல தான் உன்கிட்ட பேசவே கூடாதுன்னு என் பையன் அண்ணாமலை முடிவெடுத்திருக்கான். இந்த வீட்டில் நீ தப்பு செஞ்சிருக்கேன்னு தெரிஞ்ச உடனே மீனா கிட்ட மன்னிப்பு கேட்டிருந்தா இங்க அண்ணாமலை இப்படி உன் மேல கோவப்பட்டிருக்கவே மாட்டானே. ஆனா நீ அண்ணாமலை பேச்சை மீறி இங்க வீட்டில் தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் பண்ண போய் தான் அண்ணாமலை மட்டும் இல்லை எனக்குமே உன் மேலே ரொம்ப கோவம் தான் வருது. மீனாவுக்கு நான் ஆசை ஆசையாக கொண்டு வந்து நான் கொடுத்த நகையை நீ எதுக்காக எடுத்து மனோஜுக்கு கொடுத்த? மனோஜுக்கு கொடுத்தது மட்டும் இல்லாமல் அது எல்லாத்துக்குமே காரணம் மீனா தான். மீனா தான் நகையை அவங்க அம்மா கிட்ட கொடுத்துட்டா கவரிங் நகையை மாத்தியும் வச்சுட்டான்னு வாய் கூசாம இப்படியா போய் சொல்லுவ? இப்படி உன் பையன் மனோஜை காப்பாத்துறதுக்கு எத்தனை நாள் தான் நீ நாடகம் போட்டுக்கிட்டே இருக்க முடியும்? நீ செய்யற ஒவ்வொரு செயலும் தப்புன்றது கூட உனக்கு இது வரைக்கும் தெரிய மாட்டேங்குது அப்படின்னு ரொம்பவே விஜயாவை திட்ட ஆரம்பிக்க, இங்க விஜயா, அத்தை இந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி இங்க மனோஜ் கொண்டு போன நகைக்கு தான் ரோஹிணி 2 லட்ச ரூபா பணத்தை திருப்பி கொடுத்துட்டாலே, மறுபடியும் நீங்க வேற வந்து ஏன் என்னை திட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. உடனே பாட்டி, என்ன விஜயா பணத்தை திருப்பி கொடுத்தா சரியா போச்சா? அப்ப என் பையன் அண்ணாமலையோட 27 லட்ச ரூபா பணத்தை உன் பையன் மனோஜ் கொண்டு போய் தொலைச்சானே, இப்போ வரைக்கும் பணத்தை உன் மனோஜ் திருப்பி தரவே இல்லை, அதுக்கு என்ன சொல்ல போற?
என்னதான் இருந்தாலும் மீனாவையும் என்னையும் நீ தேவையில்லாம இந்த விஷயத்துல இழுத்து விட்டுருக்க. நான் என்னவோ ஏமாந்து போய் இங்க கவரிங் நகையை கொண்டு வந்து மீனா கிட்ட கொடுத்துட்டேன்னு இப்படியெல்லாம் பேசியிருக்க. ஒரு பெரிய மனுஷி பேசுற மாதிரியா பேசியிருக்க? இல்ல இந்த வீட்டோட ஒரு நல்ல மாமியாரா தான் என்னைக்காவது மீனா கிட்ட நடந்திருக்கியா? இங்க உங்களை பார்க்க நான் வீட்டுக்கு வரும்போதெல்லாம் உனக்கு நான் புத்தி சொல்லிட்டு தான் போறேன். ஆனா நீ என்னவோ அதை கேட்டு திருந்துற மாதிரியே தெரியல. அதனாலதான் அண்ணாமலை உன்கிட்ட பேசுறதுக்கு பேசாமலே இருக்கலாம் அப்படின்னு முடிவெடுத்துட்டான் போல. ஏன் விஜயா, நீ தான் தப்பு செஞ்சேன்னு முத்து மூலமா வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரிஞ்சதுக்கு அப்புறமா தப்பு செஞ்ச நீ பேசாம மீனா கிட்ட மன்னிப்பு கேட்காம அதென்ன உன் கையில இருந்த வளையலெல்லாம் தூக்கி போட்டு விளையாண்டுட்டு இருக்க? நீ தூக்கி போட்ட வளையல எடுக்கிற அளவுக்கு மீனாவும் முத்துவும் இன்னும் தரம் குறைஞ்சு போகல. அதை முதல்ல புரிஞ்சுக்கோ. ஒன்ன மாதிரி அவங்க ரெண்டு பேரும் கிடைச்ச நகையை சுருட்டிக்கலான்னு என்னைக்கும் நினைக்கவே மாட்டாங்க விஜயா. இப்ப கூட நீ தப்பு செஞ்சதை மனசுல வச்சுக்காம நீயும் அண்ணாமலையும் பேசாம இருக்கிறதுனாலதான் என்னையே முத்து இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தான். பிரச்சனைக்கு எல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வச்சு அம்மாவையும் அப்பாவையும் நீங்க தான் பாட்டி பேச வைக்கணும். ஏதோ மனோஜுக்கு சின்ன பண தேவை வரப்போய் அம்மா பீரோல நகை சும்மா தானே இருக்குன்னு மனோஜுக்கு யாருக்கும் தெரியாம எடுத்து கொடுத்துட்டாங்க. அம்மா மேல ஒன்றும் பெருசா தப்பு இல்லை. நீங்க வீட்டுல போய் அம்மாவை திட்டாதீங்க. அப்பாவையும் அம்மாவையும் பேசி புரிய வச்சு அவங்கள ஒன்று சேர்த்து வைங்க பாட்டி அப்படின்னு சொல்லி தான் முத்து என் பேராண்டி என்னை இங்கே கூப்பிட்டு வந்திருக்கான். இதை புரிஞ்சுக்காம ஏன் அத்தை வீட்டுக்கு வந்தீங்க, போன வாரம் தானே வந்துட்டு போனீங்கன்னு வாய் கூசாம பேசுற. மீனா முத்துவோட அருமை உனக்கு என்னைக்கு புரிய வருதோ அன்னைக்கு தான் விஜயா நீ திருந்துவ. அது வரைக்கும் உன்னை மாத்தவே முடியாது அப்படின்னு சொல்லி விஜயாவை நல்லா வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க பாட்டி. இங்க அண்ணாமலை, அம்மா இந்த விஜயா செய்யறதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கல, அவகிட்ட பேசணுன்ற ஆசையும் எனக்கு இல்லை. போற போக்க பார்த்தா இந்த விஜயாவும் மனோஜும் செய்யறதெல்லாம் தாங்கிக்கவே முடியாம இந்த வீட்டை விட்டே வெளியில போயிடலான்னு கூட சில நேரத்தில் எனக்கு தோணுது அப்படின்னு சொல்றாரு அண்ணாமலை. உடனே பாட்டி, என்ன அண்ணாமலை பேசுற நீ? தப்பு செஞ்சவங்கள வீட்டை விட்டு நீ வெளியில அனுப்பணுமே தவிர்த்து நீ எதுக்கு வீட்டை விட்டு வெளியில போகணும்னு நினைக்கிற? தப்பு செஞ்சது விஜயாவானாலும் சரி மனோஜ் ஆனாலும் சரி, மன்னிப்பு கேட்கலன்னா வீட்டை விட்டு வெளியில போயிட வேண்டியதானே அப்படின்னு சொல்றாங்க. பாட்டி இப்படி கோவத்துல பேசுறதெல்லாம் கேட்டு விஜயா ரொம்பவே பயப்படுறாங்க. என்னது இது, அத்தை வந்ததுல இருந்து தப்பு செஞ்சவங்க வீட்டுல இருக்கக்கூடாது, வீட்டை விட்டே வெளியில அனுப்புன்னு வேற என் வீட்டுக்காரர்கிட்ட ஏத்தி விட்டுக்கிட்டே இருக்காங்களே. ஏற்கனவே என் வீட்டுக்காரர் என் மேல ரொம்ப கோவத்துல இருக்காரு, பேசாமலும் இருக்காரு. இவங்க வேற இப்படியெல்லாம் பேசும்போது ஒருவேளை என்ன இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வீட்டை விட்டு வெளியில அனுப்பிடுவாங்களோ அப்படின்னு பயந்து போய் இங்க மனோஜை பார்த்து முறைச்சுக்கிட்டே நிக்கிறாங்க விஜயா. உடனே ரோஹிணி, பாட்டி இன்னும் 2 லட்ச ரூபா தான் பாட்டி அந்த நகைக்கு நாங்கள் கொடுக்கணும், மீதி பணத்தை முத்துக்கிட்ட நேத்தே நான் கொடுத்துட்டேன், அதனால மனோஜை பற்றியோ இல்லை மனோஜ் எடுத்த அந்த நகையை பற்றியோ இனி நீங்கள் பேச வேண்டாமே அப்படின்னு சொல்கிறாங்க ரோகிணி. உடனே பாட்டி, வாமா இந்த வீட்டோட மூத்த மருமகளே, உங்கள் அத்தை வேணும்னா உன்னை தலையில தூக்கி வச்சு ஆடலாம், நீ பெரிய பணக்காரின்னு உன்னை கொண்டாடலாம், ஆனால் எனக்கு இந்த வீட்டோட 3 மருமகளும் சமந்தான். தப்பு செஞ்சுட்டு வீட்டில் பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணிட்டு இந்த பணத்தை நாங்கள் திருப்பி கொடுத்துட்டோம், அதை பற்றி இனி பேசாதீங்கன்னு சொல்றியே, உன்னெல்லாம் மருமகனை சொல்றதுக்கே எனக்கு அசிங்கமா இருக்குது. நீயும் உங்க அத்தை விஜயாவும் மனோஜுக்கு மாத்தி மாத்தி சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அவன் எப்படி திருந்துவான்? மறுபடியும் வீட்டில் நகை பணம்னு கை வைக்க தான் யோசிப்பான். நகையை எடுத்து வித்ததுக்கு அப்புறமா பணத்தை திருப்பி கொடுக்கறதுல எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதுக்கு மீனா கிட்ட நீங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டா கூட தகும் அப்படின்னு சொல்ல இங்க ரோஹிணி பயங்கர கோவமா பாட்டியை பார்த்து முறைக்கிறாங்க. இங்க பாட்டி மனோஜையும் விஜயாவையும் கூப்பிட்டு, இனியும் நான் உங்களை விடுறதா இல்லை, என் பையன் அண்ணாமலைக்கு உண்டான பணத்தை கண்டிப்பா மனோஜ் திருப்பி கொடுத்தே ஆகணும். இத்தனை மாசம் போனா போதுன்னு விட போய் தான் இப்ப வீட்டில் உள்ள நகையவும் இவன் கை வச்சுட்டான். அதனால மாசம் மாசம் இங்க 50,000 ரூபாய் பணத்தை மனோஜ் கண்டிப்பா அண்ணாமலை கிட்ட கொடுத்தே ஆகணும் அப்படின்னு பாட்டி ஒரு முடிவை சொல்றாங்க. இதை கேட்ட உடனே இங்க மனோஜ் ரொம்பவே ஷாக் ஆகுறாரு. உடனே பாட்டி கிட்ட, என்ன பாட்டி நீங்க, ரோஹிணியோட அப்பா ரோஹிணிக்காக மலேசியால இருந்து பணம் போட்டு விட போய் இப்பதான் புதுசா பிசினஸே ஆரம்பிச்சேன், உங்களுக்கு தெரியாதது ஒண்ணுமே இல்லை. அந்த பிஸ்னஸ் மூலமா எனக்கு லாபமே வரல பாட்டி, கஸ்டமரா வந்து என்னை ரொம்பவே ஏமாத்திட்டு போயிட்டாங்க. நான் இன்னும் கடையில ஏமாந்த பொருளை கூட இன்னும் கடைக்குன்னு வாங்கவே இல்லை பாட்டி. அப்படி இருக்கும்போது நான் எப்படி மாசம் மாசம் 50,000 ரூபாய் பணத்தை திருப்பி கொடுக்க முடியும் அப்படின்னு மனோஜ் பாட்டி கிட்ட அழுகிற மாதிரி பேச உடனே ரோஹிணி, மனோஜ் நீ யாரு முன்னாடி அவமானப்பட்டு நிற்க கூடாது, மாசம் மாசம் நீ கொடுக்க வேண்டிய பணத்தை அங்கிளுக்கு நானே கொடுத்துட்றேன். எங்க பாட்டி சொன்ன மாதிரியே 50,000 ரூபாய் பணத்தை மாசம் மாசம் சரியா கொடுத்துட்டோம்னா சீக்கிரமாவே அங்கிளோட 27 லட்ச ரூபா பணத்தையும் நீ கொடுத்துட்டேன்னா இங்க முத்து இனி உன்னை கை நீட்டி பேசவும் மாட்டாரு, யாரு முன்னாடியும் அவமானப்படுத்தணும்னு நினைக்கவும் மாட்டாரு. அந்த பணத்தை நானே கொடுக்குறேன் அப்படின்னு வீட்டில் உள்ள எல்லாரும் முன்னாடியும் வீரவசனம் பேசிட்டு இருக்காங்க ரோகிணி.
உடனே பாட்டி, கேட்டியா அண்ணாமலை, இங்கே மனோஜ் உன்னோட பணத்தை எடுத்துகிட்டு போய் தொலைச்சான்ல, அதுக்காக மாதம் மாதம் 50,000 உன் மூத்த மருமக ரோஹிணியே தரதா ஒத்துக்கிட்டா. இனி நீ கவலைப்படாத, சீக்கிரமா உன்னோட பணமும் உனக்கு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்றாங்க.
இங்க விஜயா மெதுவா மனோஜ் கிட்ட, பாத்தியாடா மனோஜ், நீ யார்கிட்டயும் அவமானப்படக்கூடாதுன்னு பாவம் ரோஹிணி மாசம் மாசம் உனக்காக பணத்தை கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கா. ரோஹிணி மட்டும் அப்படி ஒரு வார்த்தையை சொல்லலை, உன் பாட்டி என்னையும் உன்னையும் உண்டு இல்லைன்னு பண்ணியிருப்பாங்க. இனியாவது ஒழுங்கா பிஸ்னஸ் நடத்தி நல்ல லாபம் எடுக்க பாரு, யார்கிட்டயும் ஏமாந்து போய் நின்று என்னை அவமானப்படுத்தணும்னு நினைக்காதடா மனோஜ் அப்படின்னு திட்டுறாங்க விஜயா. அது மட்டும் இல்லை, இப்படியே நீ பணம் இல்லாமல் ஒழுங்கா பிஸ்னஸையும் நடத்தாமல் இருந்த முத்து மட்டும் இல்லை, ரோஹிணி கூட உனக்கு தர வேண்டிய மதிப்பையும் மரியாதையும் தரமாட்டா. அப்புறம் எப்பயும் போல அங்கே ரோட்ல போய் நிற்க வேண்டியதா போயிருண்டா. அதனால அம்மா சொல்றத புரிஞ்சு நடந்துக்கோ மனோஜ் அப்படின்னு சொல்ல, அம்மா முதல்ல பாட்டி ஊருக்கு போட்டுமா, இன்னும் என்னெல்லாம் சொல்லி என்கிட்ட இருந்து பணத்தை வாங்க போறாங்கன்னு தெரியலமா அப்படின்னு பதறிக்கிட்டே நிற்கிறாரு மனோஜ். இங்கே மீனா பாட்டி வந்திருக்காங்கன்னு ரொம்பவே ஸ்பெஷலாக சமையல்லாம் பண்ணி அங்கே எல்லாருக்கும் பரிமாறிட்டு இருக்கும்போது ரோஹிணி மட்டும் சாப்பிடாம பாட்டி மேல இருந்த கோவத்துல ரூம்லயே உட்காந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்த விஜயா, என்ன மீனா நீ, ரோஹிணி இன்னும் சாப்பிட வரவே இல்லை, அதுக்குள்ள எல்லாருக்கும் நீ பரிமாறிட்டு இருக்க, முதல்ல போய் ரோஹிணியை சாப்பிட வர சொல்லு அப்படின்னு மீனாவை திட்டுற மாதிரி கத்துறாங்க. உடனே பாட்டி, என்ன விஜயா ரொம்ப அதிகாரம் பண்ணிட்டு இருக்க, ஏன் உன் மருமகளுக்கு பசி எடுத்தா வந்து சாப்பிடணும்னு அவளுக்கு தெரியாதா? மீனா போய் கூப்பிட்டாதான் ரூம்ல இருந்து வெளியில வருவாளோ? உனக்கு வேணும்னா உன் மருமக பணக்கார மருமகளை நீயே போய் கூப்பிட்டு வந்து சாப்பாடை வேணும்னா ஊட்டி கூட விடு, அதை பத்தி கவலை இல்லை. மீனா எதுக்கு ஒவ்வொரு ரூம்லையும் போய் ஒவ்வொருத்தரையும் சாப்பிட கூப்பிட்டுட்டு இருக்கணும்? பசி எடுத்தா தானா வருவாங்க. ஏன் நீ வந்து உட்காந்து சாப்பிட்றல்ல, அதே மாதிரி அவளும் வருவா. வேணும்னா சாப்பிடு, இல்லைன்னா அவ கூட ரூம்ல போய் நீ உட்காந்துக்க விஜயா அப்படின்னு சொல்றாங்க பாட்டி.
இப்படி பாட்டி சொன்ன உடனே முத்து சிரிக்கிறாரு.
இப்படிதான் பாட்டி, யாரெல்லாம் சாப்பிட வரலையோ அங்கே போய் கூப்பிடு மீனா, இங்கே போய் கூப்பிடு மீனான்னு மீனா சமைச்சு வைக்கிறது மட்டும் இல்லாமல் ஒவ்வொருத்தரையும் ரூம்லேருந்து கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு சாப்பாடு பரிமாறணுமா. இப்படிதான் அம்மா தினைக்கும் மீனாவை பாடா படுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. இங்கே விஜயா மனோஜை பார்த்து முறைச்சிக்கிட்டே, போடா மனோஜ், ரூம்ல இருக்க ரோஹிணியை சாப்பிட சீக்கிரமா வர சொல்லு அப்படின்னு சொல்ல, இங்கே மனோஜ் மெதுவா, பாட்டி நான் ரோஹிணியை சாப்பிட வர சொல்லிட்டு வரட்டா அப்படின்னு சொல்லிட்டு ரூம்குள்ள போக அங்கே ரோஹிணி ரொம்ப கோவமா உட்காந்துருக்காங்க. அங்கே ரூம்க்கு போன மனோஜ், என்ன ரோஹிணி எனக்கெல்லாம் ரொம்ப பசி எடுக்குது, நீ ஏன் சாப்பிட வர மாட்டேங்கிற, எப்போ பார்த்தாலும் ரூம்லேயே இருக்கிறியே, சாப்பிட உன்ன என்ன கூப்பிடணுமா?
சாப்பிட ரோஹிணியா வரமாட்டாளா, அவளை என்ன யாராவது போய் கூப்பிடணுமான்னு பாட்டி வேற கோவமா திட்டிட்டு இருக்காங்க. எனக்கு ரொம்ப பசிக்குது ரோஹிணி, நீ வந்தா உடனே சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்ல, அதுக்கு ரோஹிணி, எனக்கு ஒரு சாப்பாடும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், எனக்கு பசி எடுத்தா நான் வெளியில ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கிறேன், உனக்கு பசிக்குதுல நீ போய் சாப்பிடு மனோஜ் அப்படின்னு சொல்லி கத்துறாங்க.
அதுக்கு மனோஜ், அது எப்படி ரோஹிணி உன்னை விட்டுட்டு எப்படி என்னால் சாப்பிட முடியும் அப்படின்னு கேட்க, ஆமாம் வந்ததும் வராததுமா உங்கள் பாட்டி என்னையும் உன்னையும் விஜய் ஆண்டியும் எப்படி நிற்க வச்சு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டு வெளுத்து வாங்கினாங்க. உங்கள் பாட்டி பேசுனதெல்லாம் நினச்சா எனக்கு சாப்பிடவே இஷ்டம் இல்லை. உண்மையாகவே எனக்கு பசி எடுத்தா நான் வெளியில் ஆர்டர் பண்ணி கூட சாப்பிட்டுக்கிறேன், ஆனால் அந்த மீனா சமைச்சதை மட்டும் நான் சாப்பிடவே மாட்டேன் அப்படின்னு கோவமா ரோஹிணி கத்துறாங்க.
அதுக்கு மேலே ரோஹிணி கிட்ட பேச முடியாது அப்படின்னு தெரிஞ்ச மனோஜ் வெளியில வந்து ரோஹிணி சொன்னது எல்லாத்தையுமே பாட்டி முன்னாடி சொல்லிடுறாரு. இல்லம்மா ரோஹிணிக்கு பசி எடுக்கலையாம், அதுவும் மீனா சமைச்சதை என்னைக்கு சாப்பிடவே மாட்டாளாம், மீனா மேல ரொம்ப கோவமா இருக்கா போலம்மா, அவளுக்கு பசி எடுத்தா வெளியில ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிட்டுக்கிறாளாமா அப்படின்னு சொல்லிடுறாரு மனோஜ்.
பாட்டி உடனே மீனா சமைச்சது சாப்பிட முடியாம உன் ஆசை மருமக ரோஹிணி வெளியில ஆர்டர் பண்ணி சாப்பிட்றாளாம், அவ அப்படி எத்தனை நாள் தான் வெளியில ஆர்டர் பண்ணி சாப்பிட்றான்னு நானும் பார்க்க தானே போறேன். வீட்டு சாப்பாடு பிடிக்காதவளுக்கு வெளியில உள்ள சாப்பாடு தான் பிடிக்குதாமா, நான் அப்புறமா உன் மருமகளை கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க பாட்டி. எப்பயுமே படபடன்னு பேசிட்டு இருக்க விஜயா பாட்டி வந்ததால பாட்டி பேசுற பேச்சால இங்க வாயவே திறக்காம ரொம்ப அமைதியாவே இருக்காங்க. மற்ற எல்லாருமே மீனா சமைச்ச சாப்பாடு ரொம்ப ருசியா இருக்குன்னு சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா ரோஹிணிக்கு பசி எடுக்குது, உடனே வெளியில ஆர்டர் பண்ணி அதை வாங்கி ரூம்ல உட்காந்து சாப்பிட்றாங்க. இதை பார்த்த பாட்டிக்கு, பாத்தியா பணம் இருக்கிற திமிர்ல ஓ மருமக ரோஹிணி ஆர்டர் பண்ணிலாம் சாப்பிட்டுட்டு இருக்கா, வீட்டு சாப்பாடு தான் நல்லதுன்னு படிச்ச இவங்களுக்கெல்லாம் என்னைக்கும் புரியவே புரியாது போல அப்படின்னு அண்ணாமலை கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க.
ரோஹிணி மனோஜுக்கு கூட கொடுக்காம அவங்க வெளியில ஆர்டர் பண்ண சாப்பாடு எல்லாத்தையுமே சாப்பிட்டுட்டு
விஜயா கிட்ட வந்து, ஆண்டி நான் பார்லருக்கு கிளம்புறேன், வீட்டில் இருந்தா பாட்டி பேசுற பேச்சால எனக்கு ரொம்பவே கடுப்பாகுது ஆண்டி, இங்க மனோஜாலையும் நீங்க செஞ்ச செயலாலையும் நானும் அவமானப்பட்டு நிற்க வேண்டியதா இருக்கு, நான் பேசாம பார்லருக்கே போறேன் ஆண்டி அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு ரோஹிணிக்கு ரொம்பவே வயிறு வலி வருது. இங்க ரோஹிணியால நிக்கவே முடியாம வயிறு வலி தாங்காம அங்க அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே விஜயா, என்னம்மா ஆச்சு, திடீர்னு இப்படி வயிறு வலியில அழுகுறியே, இப்ப நான் என்ன பண்ணேன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு, டே மனோஜ், ரோஹிணிக்கு ரொம்ப வயிறு வலிக்குதாண்டா, உடனே ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிட்டு வாடா அப்படின்னு சொல்றாங்க. இதை பார்த்த பாட்டி, ஏன் விஜயா இவ்வளோ பதற, சாதாரண வயிறு வலி தானே, அதுக்கு என்னவோ ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் கூப்பிட்டு போனோம்னு சொல்றியே அப்படின்னு சொல்ல, அதுக்கு மனோஜ், இல்லை பாட்டி, முன்னாடிலாம் ரோஹிணிக்கு இப்படி வந்ததே இல்லை, ஆனால் இப்போ திடீர்னு வயிறு வலிக்குன்னு சொல்கிறாளே, அப்புறம் வீட்லேயா மருந்து பார்க்க முடியும், பேசாமல் நான் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி, வா ரோஹிணி வெளியில் போய் ஹாஸ்பிட்டலுக்கு போயிடலாம் அப்படின்னு மெதுவாக கூப்பிட்டு போகும்போது இங்கே ரோஹிணி ரொம்ப அழுதுகிட்டே மனோஜ் கிட்ட, இல்லை மனோஜ், என்னால் நடக்கக்கூட முடியல, வயிறெல்லாம் இழுத்து பிடிக்குது, ரொம்ப வலிக்குது மனோஜ், எனக்கு தாங்க முடியலையே அப்படின்னு சொல்ல, உடனே பாட்டி, எல்லாரும் கொஞ்சம் ரூம்லேருந்து வெளியில போங்க, நானே ரோஹிணிக்கு வைத்தியம் பார்க்குறேன், கொஞ்ச நேரத்தில் ரோஹிணியோட வயிறு வலி பஞ்சா பறந்துரும், யாரும் கவலைப்பட வேண்டாம், டே மனோஜ் முதல்ல நீ வெளியில போடா அப்படின்னு சொல்றாங்க பாட்டி. உடனே மனோஜ், பாட்டி நீங்க என்ன பெரிய டாக்டர் மாதிரி பேசிட்டு இருக்கீங்க, ரோஹிணியோட வயிறு வலியை நீங்க குணமாக்க முடியுமா, அதெல்லாம் உங்களால முடியாத பாட்டி, உங்களுக்கு வயசாயிருச்சு, விடுங்க பாட்டி, நான் ரோஹிணியை ஹாஸ்பிட்டலுக்கே கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்றாரு மனோஜ். விஜயாவும், ஆமாத்த உங்களுக்கு என்ன செய்ய முடியும், அவங்க ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டலுக்கே போயிட்டு வரட்டும்னு சொல்ல, வாயை மூடு விஜயா, நீ இவ்வளோ பெரிய ஆளா இருக்க, உனக்கே மருந்து தெரியலன்னு சொல்ற, நீ எல்லாம் என்ன ஒரு மாமியாரு, உன்னை நம்பி இந்த வீட்டில் 3 மருமக இருக்காங்க, எந்த கை வைத்தியமும் தெரியாம வேற இருக்கியே அப்படின்னு சொல்லி பாட்டி பேசிட்டு இருக்கும்போது மீனா உடனே கையில எண்ணெயோட வந்து பாட்டி கிட்ட கொடுக்குறாங்க. பாட்டி இந்தாங்க பாட்டி என்னன்னு சொல்ல, பாத்தியா மீனாவுக்கு தெரியுது என்ன வைத்தியம் செஞ்சா வயிற்று வலி சீக்கிரமா குணமாகும்னு, முதல்ல எல்லாரும் வெளியில போங்க அப்படின்னு பாட்டி எல்லாரையும் வெளியில அனுப்புனதுக்கு அப்புறமா இங்க ரோஹிணி கிட்ட, பயப்படாதம்மா ரோஹிணி, அதான் என் கையில எண்ணெய் இருக்குல்ல, நான் எண்ணெயை தடவி விட்டேன்னா கொஞ்ச நேரத்துல உன்னோட சூட்டுப்பிடி எல்லாம் சரியாயிரும், சூடு பிடிக்க போய் தான் நல்லா வயிறு வலி வந்திருக்கு போல, முதல்ல நல்லா வயிற்றுல எண்ணெயை தடவிட்டு நீ பாட்டுக்கு கொஞ்ச நேரம் படுத்துரு, இருக்கிற சூடெல்லாம் இறங்கி உனக்கு வயிறு வலியும் சரியாயிரும் அப்படின்னு சொல்லி பாட்டி கை நிறைய எண்ணெய் எடுத்து ரோஹிணியோட வயிற்றுல நல்லா தேய்ச்சி விடும் போது தான் பாக்குறாங்க ரோஹிணிக்கு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்ற விஷயம் ரோஹிணியோட வயித்தை பார்த்த உடனே பாட்டிக்கு தெரிய வருது. இந்த விஷயத்த எப்படி ரோஹிணி கிட்ட கேட்கன்னு ரொம்பவே தயங்கி தயங்கி இருக்காங்க பாட்டி. வேற வழியே இல்லை, என் பேரை மனோஜோட வாழ்க்கையும் இதில் அடங்கியிருக்கே அப்படின்னு நினைச்ச பாட்டி மெதுவா ரோஹிணி கிட்ட, ஏமா ரோஹிணி உனக்கு ஏற்கனவே குழந்தை இருக்கா அப்படின்னு கேட்க ரோஹிணி ரொம்பவே பதறி போயிடுறாங்க. என்னது இது, என் வயித்தை பார்த்த உடனே பாட்டி இந்த கேள்வியை கேட்டுட்டாங்களே அப்படின்னு இங்கே ரோஹிணி ரொம்பவே பதறி போயிடுறாங்க. என்ன பதில் சொல்லனே தெரியாம திரு திருன்னு முழிக்கிறாங்க. என்னம்மா ரோஹிணி உனக்கு சுகப்பிரசவம் இல்லையா, கஷ்டப்பட்டு தான் குழந்தைய வெளியில எடுத்திருக்காங்க போலவே அப்படின்னு சொல்ல, எனக்கு எப்படி குழந்தை பிறந்திருக்குன்னு கூட பாட்டி கச்சிதமாக சொல்கிறாங்களே, பாட்டிக்கு உண்மையெல்லாம் தெரிஞ்சு போச்சு, இனியும் மறைச்சி ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு நினச்ச ரோஹிணி ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. இந்த பாட்டி எப்படி கண்டுபிடிச்சேன்னு பார்க்குறியா ரோஹிணி, என் ஊரில் நிறைய பேருக்கு நான் பிரசவம் பார்த்துருக்கேன், உன் வயிறை பார்த்து எனக்கு தெரியாதா உனக்கு என்ன நடந்திருக்குன்னு? ஆமாம், இந்த உண்மையை ஏன் விஜயா கிட்ட மறைச்ச? இந்நாள் வரைக்கும் உன்னை நம்பிட்டு இருக்க விஜயாவை ஏமாத்துறோமேன்னு உனக்கு கொஞ்சம் கூட தோணலையா அப்படின்னு பாட்டி ரோஹிணி கிட்ட கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க ரோஹிணி ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. இங்கே ரோஹிணிக்கு கை வைத்தியம் பார்த்த பாட்டியால ரோஹிணியோட வயிறு வலி என்னவோ சரியாயிருச்சு. ஆனால் ரோஹிணிக்கு பதட்டம் அதிகமாயிருது.
வெளியில போன பாட்டி வேற வழியே இல்லாம இந்த விஷயத்தை எப்படி விஜயா கிட்ட சொல்லணும், அப்பதான் விஜயாவோட திமிரு அடங்கும் அப்படின்னு வெளியில போக உடனே விஜயா, என்ன ஆச்சு அத்தை, இங்க ரோஹிணி நல்லா இருக்காளா, அவ வயிறு வலியெல்லாம் சரியாயிடுச்சா, இல்ல மனோஜை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போக சொல்லாமா அப்படின்னு ரோஹிணி மேல உள்ள அக்கறையில ரொம்ப பதட்டமா கேட்க உடனே பாட்டி ரொம்ப கோவமா விஜயா கிட்ட, நல்லா விசாரிச்சுதான் ரோஹிணியை மனோஜுக்கு கல்யாணம் பண்ணி வச்சியா, ஒரு கல்யாணமாகி புள்ள பெத்தவளை போய் மனோஜுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கியே, நீ எல்லாம் என்ன ஒரு அம்மா, பணம் தான் பெருசுன்னு பணத்தாசையில மனோஜுக்கு இப்படி ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டியே. இங்க வீட்டில் உள்ள எல்லாரும் முன்னாடியும் பாட்டி இப்படி அந்த ரோஹிணி புள்ள பெத்தவ அப்படின்னு சொன்னதை கேட்டு வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்ப அதிர்ச்சி அடைகிறாங்க. ஆனா ஸ்ருதி, ஏற்கனவே ரோஹிணி மேல எனக்கு சந்தேகம் இருந்தது, பாட்டி இப்ப கை வைத்தியம் பண்றேன்னு உண்மையை கண்டுபிடிச்சிட்டாங்க, அவ்வளவுதான் அப்படின்னு நினைக்கிறாங்க. இங்க வீட்டுல உள்ள எல்லாருக்கும் பாட்டி மூலமா உண்மை தெரியுது. இங்க விஜயா ரொம்ப கோவமா, என்ன ரோஹிணி இதெல்லாம் வயிறு வலின்னு சொன்னேன், ஆனா அத்தை என்னவோ ரூம்ல இருந்து வெளியில வந்து உனக்கு ஏற்கனவே கல்யாணமாகி ஒரு பிள்ளை வேற இருக்குன்னு சொல்றாங்க, இதெல்லாம் உண்மையா அப்படின்னு கோவமா கேட்க இங்க ரோஹிணி பதில் பேச முடியாம அழுதுகிட்டே நிக்கிறாங்க. ரோஹிணியோட முகத்தை பார்த்த உடனே எல்லாத்துக்குமே தெரியுது இங்க பாட்டி தான் உண்மையை சொல்றாங்க, ரோஹிணியால உண்மையை மறைக்க முடியாம எந்த பதிலும் சொல்லாம நிக்கிறாங்க அப்படின்னு. ரோஹிணிக்கு ஏற்கனவே கல்யாணமாகி ஒரு குழந்தையும் இருக்கு அப்படின்ற விஷயம் பாட்டி மூலமா வீட்டுல உள்ள எல்லாருக்குமே தெரிய வந்ததால விஜயா ரொம்பவே பேரதிர்ச்சியில இருக்கிறாங்க.